இந்த கூட்டத்தில் மிக சிறப்பாக ஒவ்வொரு அனைத்து அமைப்புகளை சார்ந்த தோழர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் குறிப்பாக இந்திய கிறிஸ்தவ பெண்கள் இயக்கம் மிக சிறப்பாக பங்கேற்பதற்காக நான் அதிகமாக பெருமைப்படுகிறேன் ஏனென்றால் கிறிஸ்தவ மக்கள் என்றால் பொது பிரச்சனைகளிலே தலையிட தலையிடாதவர்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது ஆனால் பல்வேறு தளங்களிலே கிறிஸ்தவர்கள் மிகப்பெரிய பங்களிப்பை போராட்டங்களிலே பங்கு பெறுகிறார்கள் என்பதை நம்மில் ஒரு சிலர் அறிவோம் குறிப்பாக கலவரம் பலருக்கு தெரியவில்லை அல்லது பலர் அதை பற்றி பேசவில்லை என்று நாம் நமக்குள்ளே ஆபக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் ஆனால் இங்கு பேசியவர்கள் இங்கு கலந்து கொண்டிருக்கிறவர்கள் இப்பொழுது நடைபெற்ற இந்த நாடகம் இதற்கு முன்பாக பெண்கள் பல்வேறு நிகழ்ச்சிகள் இவையெல்லாம் ஒவ்வொரு மூளைகளிலும் இயக்குகளிலும் இந்த மணிப்பூர் கலவரம் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது ஆனால் இது ஒருங்கிணைக்கப்படவில்லை என்பதுதான் நமக்கு மிக முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பாக நோக்கமாக இருப்பதனால இங்கு நாம் வெளியிடுகிறோம் இந்த மணிப்பூரில் நடைபெற்ற கலவரம் ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை இல்ல அந்த வன்முறை உலகளாவியது உலகம் அனைத்து கவனத்தையும் ஈர்க்க வேண்டியது என்பதை நாம் அறிகிறோம் எனக்கு பின்பாக பேச்சாளர்கள் இருப்பதனாலே நான் ஒரு இரண்டு நிமிடத்திலே என்னுடைய பேச்சை நான் முடித்துக் கொள்ள விரும்புகிறேன் ஆகவே இந்த மண்பு ஏற்பட்ட இந்த வன்முறை என்பது ஒரு சாதாரண வன்முறை அல்ல அது ஒரு நில அபகரிப்பு பிரித்தாளுகின்ற ஒரு நிலை இது அரசை தூண்டிவிட்டு ஒரு கலவரம் இது பலருக்கு போராட்டக்காரர்களுக்கு கொடுக்கப்பட்ட கொலை மிரட்டல் பல மக்கள் அகதிகளாக தன்னுடைய இருப்பிடங்களை விட்டு வெளியேறி தந்த ஒரு சூழல் இது எல்லாவற்றையும் நாம் அறிகிறோம் ஆகவே இதெல்லாம் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு நாம் காரணம் என்னவென்றால் இது மணிப்பூரில் மட்டும் நடந்ததல்ல நம்முடைய பகுதிக்கு நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வருவதற்கு கால தாமதம் ஆகாது நம்முடைய தமிழ்நாடும் மணிப்பூரை போன்று ஆறுவதற்கு ஆன சூழல் உருவாகும் ஆகவே இந்த வன்முறை போராட்டங்களிலே நாம் கவனத்தை செலுத்தி ஏதோ மணிப்பூர் மக்களுக்காக நாம் போராடுகிறோம் என்பதல்ல எனக்கு என்னுடைய மாநிலத்திற்கு இந்த மாதிரியான ஒரு நிலை வராமல் இருப்பதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய குரலை உயர்த்த வேண்டியது மிக மிக அவசியம் என்பதற்காகத்தான் நாம் அனைவரும் கூடியிருந்திருக்கிறோம் இது நம்ம அநேகருக்கு தெரியும் ஒரு காலகட்டத்திலே ஒரு இருபது வருடங்கள் நான் கல்லூரியிலே படித்துக் கொண்டிருந்த பொழுது நர்மதா அணை கட்டப்பட்டது அப்பொழுது மாணவர்கள் நாங்கள் அனைவரும் எழுந்து போராடினோம் ஏனென்றால் நர்மதா அணை கட்டப்பட்டதுனால பல லட்சக்கணக்கான மக்கள் அகதிகளாக அந்த இடத்தை விட்டு இடம்பெயர்கிறார்கள் என்பதற்கான பெரிய போராட்டம் நடந்தது ஆனால் அதற்கு சொல்லப்பட்ட நிலை என்னவென்றால் அரசாங்க திட்டங்களை மக்கள் எதிர்க்கிறார்கள் மக்கள் எதிர்ப்பதற்கு இந்த போராட்டக்காரர்கள் தூண்டுகிறார்கள் என்று சொன்னார்கள் ஆனால் அப்பொழுது வைக்கப்பட்ட கோரிக்கை என்னவென்றால் இதை மாறி பல்வேறு அரசு திட்டங்கள் வரும் என்றால் பல மக்கள் அகதிகளாக மாறுவார்கள் என்ற நிலை சொல்லப்பட்டது ஆனால் இன்றைக்கு நம்முடைய சென்னையிலே பல இடங்களிலே மக்கள் அப்புறப்படுத்தப்படுகிறார்கள் பரபத்தூரிலே பெரிய விமான நிலையம் கட்டப்பட வேண்டும் என்பதற்காக பல மக்கள் அந்த இடத்தை விட்டு வெளியே இருக்கிறார்கள் ஆகவே உள்நாட்டிலே அகதிகளாக ஆகின்ற பல்வேறு சூழல்கள் நமக்கு வந்து கொண்டிருக்கின்றன ஆகவே இப்படிப்பட்ட பிரச்சனைகளை நாம் கருத்தோடு பார்க்க வேண்டியதும் நம்முடைய குரலை உயர்த்த வேண்டியதும் மிக மிக அவசியம் குறிப்பாக நாம் அனைவரும் ஒருங்கிணை வேண்டியது அவசியமாக இருக்கிறது அவர்கள் சொன்னது போல நான் பங்கேற்க நான் பார்வையாளராக இருக்க விரும்பவில்லை நான் பங்கேற்பாளராக இருக்க விரும்புகிறேன் என்று சொன்னார் ஆதிவாசி மக்களுக்காக போராடின பொழுது அவர் பல்வேறு கஷ்டங்களை பல்வேறு துன்பங்களை கூட அவரை சிறையில் இருந்து விடுவிப்பதற்கு தயாராக இல்லை ஆகவே அவர் கடைசியில் என்றார் இப்படிப்பட்ட மக்களுடைய போராட்டங்களை நான் பார்க்க மட்டே விரும்பவில்லை அவர்களுடைய அவல நிலையில் இருந்து அவர்களை மீட்பதற்காக என்னை அர்ப்பணிக்க விரும்புகிறேன் நான் பார்வையாளர் அல்ல பங்காளர் என்று சொன்னார் நாம் அனைவரும் பங்கேற்பாளராக நாம் ஈடுபட்டு இப்படிப்பட்ட பல்வேறு கலவரங்களுக்கான நம்முடைய குரலை உயர்த்தி இந்த நாட்டிலே அமைதி உருவாக்குகின்ற நிலைக்கு நம்மை பொது செல்வதற்காக நாம் அனைவரும் கூடியிருக்கிறோம் ஆகவே இப்படிப்பட்ட இந்த கூடுதல் நிச்சயமாக நல்ல ஒரு விளைவை ஏற்படுத்தும் என்று நாம் அனைவரும் நம்புகிறோம் ஏனென்றால் பெரிய எப்பொழுதும் நம்பிக்கையாளர்கள் ஆகவே அந்த நம்பிக்கையிலே நாம் கூடியிருக்கிறோம் அதை நாம் தொடர்ந்து நம்முடைய குரலை எழுப்புவோம் அதற்காக நாம் போராடுவோம் Tchau,